கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி ரெண்டு. என்னை பலத்தால் இடைகட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. ஆம் பிரியமானவர்களே, நம் ஒவ்வொருவரையும் நம் தேவனாகிய கர்த்தர் பலத்தால் இடைகட்டி நம் வழியை செவ்வைப்படுத்துகிறவர். இன்று பலமில்லாமல் நாம் சோர்ந்து போய் காணப்படலாம். நம் வழி செம்மையாய் இல்லாமல் இருக்கலாம். கரடுமுரடான பாதைகளில் நாம் நடக்கலாம். ஆனால் நம் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ப அவருடைய பலத்தால் நம்மை இடைகட்டுகிறார். நமக்குள்ளே பாதையை அவர் செவ்வைப்படுத்தி சரியான பாதைகளில் நடக்க நமக்கு உதவி செய்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் நம்மை சரியாய் நேர்த்தியாய் நடத்துகிற நம் தேவனாகிய கர்த்தரின் அன்பு முகத்தை நோக்கி பார்த்து அவரோடு கூட கடந்து செல்வோம். ஆமேன்.